ஃபெஞ்சல் புயல் காரணமாக chennai pattinapakkam கடற்கரைக்கு அடித்து வரப்பட்ட குப்பைகளை மாநகராட்சி அதிகாரிகள் தற்போது வரை அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயிலானி நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஜெயிலானி, ஃபெஞ்சல் புயல் காரணமாக pattinapakkam கடற்கரைக்கு அடித்து வர குப்பைகள் வந்து ஏன் இன்னும் மாநகராட்சி அதிகாரிகளால் இன்னும் அகற்றப்படவில்லை, காரணம் என்ன, முழு விவரங்கள்?
ஃபெஞ்சல் புயலானது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக வட கடலோர மாவட்டங்களாக சொல்லக்கூடிய சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்களில் பெரும் பாதிப்புகளையும், அதே போன்று உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய விழுப்புரம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலுமே பாதிப்புகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக இந்த ஃபெஞ்சல் புயலின் காரணமாக தரைக்காற்றின் வேகம் என்பது அந்த புயல் கரையை கடக்கும் வேளையில் அறுபதிலிருந்து எழுபது கிலோமீட்டர் அளவிற்காக வீசக்கூடியது. இதன் காரணமாக கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டு அந்த புயல் கரையை கடந்த அந்த நாளன்று ஏராளமான டன் கணக்கிலான குப்பைகள் என்பது கடற்கரை ஓரங்களில் அடித்து வரப்பட்டது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னை மெரினா கடற்கரையிலிருந்து pattinapakkam வரையிலாக இந்த ஆறு கிலோமீட்டர் கடற்கரைகளில் இந்த குப்பைகள் என்பது ஏராளமான குப்பைகள் டன் கணக்கில் அடித்து வரப்பட்டது. ஆனாலும் கூட அந்த கப்பை குப்பைகள் முழுவதுமாக தற்போது வரை முழுவதுமாக அகற்றப்படவில்லை என்பதாகவே தற்போது நம்மால் களத்தில் பார்க்க முடிகிறது. குறிப்பாக புயல் மழை ஓய்ந்து ஒரு வாரம் கடந்துவிட்டது. ஆனாலும் கூட இந்த கடற்கரை ஓரங்களில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த குப்பை கழிவுகள் என்பது முறையாக அகற்றப்படாமலேயே இருக்கக்கூடிய சூழல் என்பது காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக மது பாட்டில்கள், அதே போன்று பிளாஸ்டிக் குப்பைகள், அது மட்டுமல்லாமல் செடி கொடிகள் உள்ளிட்ட பல வகையான குப்பை கழிவுகள் என்பது தற்போது இங்கு தேங்கி இருக்கிறது. கடந்த ஒரு வாரமாக இந்த தேங்கி இந்த கடற்கரை ஓரங்களில் தேங்கி இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்ற மாநகராட்சி அதிகாரிகள் போதிய அளவிலான பணியாளர்களை நியமிக்கவில்லை. குறிப்பாக இந்த கடற்கரை ஓரங்களில் டன் கணக்கிலான குப்பைகள் என்பது குவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சொற்ப அளவிலான மாநகராட்சி பணியாளர்களையே வழக்கம் போல் பணியில் ஈடுபடுத்தக்கூடிய அதே பணியாளர்களையே இந்த குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபடுத்தியதன் காரணமாக தற்போது இந்த ஒரு வாரம் கடந்தும் கூட இந்த குப்பைகளை முழுவதுமாக அகற்ற முடியாத சூழல் என்பது நிலவி வருகிறது. தமிழகத்திற்கு அடுத்த பத்து நாட்களில் மூன்று சலனங்கள் வரக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்து புயலும் வரக்கூடிய பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடும் என்பதாக வானிலை ஆர்வலர்கள் தகவல் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் அடுத்த புயலும் நெருங்கிவிடுமோ என்று கூறக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் கடந்த புயலின் போது ஏற்பட்ட பாதிப்புகளுக்கான அந்த குவிந்த குப்பைகளை தற்போது வரை அகற்றப்படாமல் இருப்பது பொதுமக்களிடத்திலும் இப்பகுதி மீனவர்களிடத்திலும் கடும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த குப்பை கழிவுகள் தற்போது மீண்டும் கடலுக்குள் செல்ல தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக அந்த கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும், சுற்றுச்சூழலும் பாதிப்பு ஏற்படும் என்பதாக சமூக ஆர்வலர்களும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். எனவே உடனடியாக இந்த கடற்கரை ஓரங்களில் தேங்கி இருக்கக்கூடிய இந்த குப்பை கழிவுகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மாநகராட்சி நிர்வாகம் விரைந்து எடுக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்கள் மற்றும் மீனவர்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.